தமிழ் இன்னும் விடியவே இல்லை, நீ எதுக்கு இப்பவே எழுந்து வந்த? நீ போய் படுத்துக்கோமா. அம்மா கோலெல்லாம் விட்டுட்டு பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறமா உன்னை கூப்பிடுறேன். இல்லம்மா, நீங்க கோலம் போடுறது பொங்கல் ரெடி பண்ணது எல்லாமே நான் முதல்ல இருந்து பார்க்கணும். போன வருஷம் தான் நான் தூங்கிட்டேன்ல, அதனால தான் இப்பவே எழுந்துட்டேன். இல்ல தமிழ், மணி நாலு மணி தான் ஆகுது. இனிதான் நான் எல்லாமே ரெடி பண்ணணும். நீ இந்த மாதிரி சீக்கிரமா எழுந்துலாம் உனக்கு பழக்கம் இல்லைல்ல, அப்புறம் உனக்கு ரொம்ப தூக்கம் வந்துடும், உனக்கு கஷ்டமா போயிரும். இல்லம்மா, நீங்க கோலம் போடுங்க, நான் பாக்குறேன். ஏய் அம்மா, சூப்பரா கோலம் போட்டுட்டீங்க. நல்லா இருக்கா? சரி சரி, இனிமேல் ஒவ்வொண்ணா ரெடி பண்ணலாம். சரிம்மா, எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். சரிம்மா தமிழ். அக்கா, எழுந்து கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டீங்களா? எழுந்துக்க கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அழகி, கோலம் மட்டும் தான் போட்டு முடிச்சிருக்கேன். இந்த தமிழ் தூங்காம இவ்வளவு சீக்கிரம் எழுந்து என் கூட வந்து உட்கார்ந்திருக்கா. தமிழ் நல்ல பிள்ளை, செல்லம். நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாம் பண்றதை நான் இன்னைக்கு பார்க்க போறேன். சரிம்மா. சரி அழகி, ஃபர்ஸ்ட் அடுப்பை வச்சு தீ மூட்டிடலாம். சரிங்க அக்கா. அக்கா, நீங்க புது சாரி எல்லாம் கட்டலையா? இல்ல அழகி, இப்பவே கட்டணும்னு வச்சுக்கோயேன், இந்த வேலையெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். பொங்கல்லாம் விட்டு முடிச்சுட்டு வீட்டு சமையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட்டலாம். ஆ ஆ அதுவும் சரிதான்க்கா. இன்னும் வரலையே. அத்தை, அத்தை.
அம்மா, வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா? கொஞ்சம் லேட் ஆயிருச்சுமா குளிச்சுட்டு வர.
நீங்க ஏன் அத்தை இவ்வளவு சீக்கிரமா குளிச்சீங்க? நீங்க குளிக்காட்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நம்ம அப்புறமா கூட நீங்க குளிச்சிருந்திருக்கலாம்ல.
இல்லம்மா, பொங்கல் அதுவுமா எப்படி, அதனால தான் குளிச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் குளிர்ச்சி, ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே குளிச்சிட்டேன்.
சரித்தா, சாமி கும்பிட்டுட்டு அடுப்பை பத்த வச்சிடலாம்.
ஆமா, இந்த பாப்பா எங்க? அவ வராம எப்படி பண்றது?
அத்தை, அவ வர மாட்டா, அவ பத்து மணிக்கு தான் எழுந்துப்பான்னு உங்களுக்கு தெரியாதா? பொங்கல் அன்னைக்கு மட்டும் அவ என்ன வரவா போறா?
என்னம்மா இது, பொங்கல் அதுவுமா கூட அவ எழுந்துக்க மாட்டாளா?
அத்தை, அது வருஷம் வருஷம் தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்க ஏன் போட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? நம்ம ஆரம்பிப்பா, அவ வருவா.
சரிம்மா. எல்லாரும் பொங்கலோட ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் என்ன எழுப்பல?
கண்ணா, நீ தூங்கிட்டு இருந்த, அதனாலதான்ப்பா உன்னை எழுப்பல.
போங்கம்மா, நான் நேத்தே உங்களை எழுப்ப சொன்னேன்ல. சும்மா கடுப்பேத்தாத.
கண்ணா, இப்ப ஒண்ணுமே ஆரம்பிக்கல, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போறோம், சரியா?
பெரியம்மா, கரும்பு இல்லாம எப்படி பொங்கல் வைப்பீங்க? நான் போய் கரும்பு எடுத்துட்டு வரேன், அதை பக்கத்துல வச்சுட்டு பொங்கல் வைங்க.
சரிப்பா, நீ போய் எடுத்துட்டு வா.
இப்படி செட்டப்பே மாத்திட்டேனா?
ஆஹா, சூப்பர் பா கண்ணா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
வீடியோ பார்க்கும் அனைத்து மக்களுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
அம்மா, பொங்கல் ரொம்ப சூப்பரா வச்சிருக்கீங்கம்மா, பாக்குறதுக்கு அருமையா இருக்கு. ஆமா, இந்த வாட்டி பொங்கல் வைக்கணும்னு நீ ஒத்த கால்ல நின்னுட்ட. உங்க அப்பா வேற இருக்காரு. போன வருஷம் உங்க அப்பா ஃபாரின்ல இருந்ததுனால பொங்கலே வைக்காம பக்கத்து வீட்ல இருந்து பொங்கலை வாங்கி சமாளிச்சுட்டேன்.
ஏன் கனகா, போன வாட்டி நான் கேட்கும்போது பொங்கல் வச்சுட்டேன் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பில்டப் விட்டா, அப்போ பொங்கல் வைக்காம தான் என்கிட்ட நீ பொய் சொன்னியா?
ஏங்க, உங்களுக்கு இருக்க விலைவாசி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க அங்க பாட்டுக்கு இருந்துப்பீங்க, இங்க வந்து பார்த்தாதான் தெரியும். ஒரு பானையோட விலை நூறு ரூபா சொன்னா போன வாட்டி வாங்கல. இந்த வாட்டி எழுபது ரூபாய்க்கு அடிச்சு பேசிட்டல. அடுப்போட விலை நூறு ரூபா சொன்னா எழுபது ரூபாய்க்கு அடிச்சு பேசிட்டேன்ல. இப்படிதான் பேரம் பேசி நான் வாங்கியிருக்கேன். போன வருஷம் நீங்களும் இல்லை, நானும் சிட்டுவும் மட்டும்தான். எங்களுக்கு எதுக்கு தனியா பொங்கல் வைக்கணும்? அதனாலதான் பொங்கல் வைக்கல.
சரி சரி, போன வருஷ கதையை விடு, அதெல்லாம் கேட்டாலே எனக்கு தலை சுத்துது.
சரி, நீங்க பேசிட்டே இருக்காம அந்த கரும்பு எடுங்க.
இந்தா கரும்பு.
அடுப்பு கிட்ட வைப்போம், அப்பதான் ஒரு அழகா இருக்கும். என்ன சிட்டு, உனக்கு சந்தோஷம் தானே? பொங்கல் வைக்கணும் வைக்கணும்னு ஆசைப்பட்டா பொங்கல் வச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இத பாக்கும்போது?
பாவம் என் பிள்ளை, நான் ஃபாரின்ல இருக்கும்போது இவ பொங்கலும் சரி எதுவும் சரி அவன் கண்ணிலே காமிச்சிருக்க மாட்டா போல.
மனுஷா, பின்னாடி இருந்து நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்கு.
உன்னை பத்தி பெருமையா தான் சொன்னேன் கனகா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி யாருக்குமே கிடைக்க மாட்டா.
போதும் போதும், நீங்க என்ன புகழ்ந்ததெல்லாம் போதும்.
சரி கனகா, பொங்கலுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு பட்டு புடவெல்லாம் எடுத்து எப்ப கட்ட போற?
என்னங்க, இப்பவே கட்டுனா சரிப்படாது, அது அப்புறமா தான் நான் கட்டுவேன்.
சரி, விளையாட்டு போட்டியெல்லாம் இன்னைக்கு உண்டு, அங்கெல்லாம் போவியா?
அம்மா, எல்லா விளையாட்டு போட்டியிலும் கலந்துருக்கோம்ல. பேச்சு போட்டியில எப்படி நம்ம தான் ஜெயிக்க போறோம், கோல போட்டியிலே நம்ம தான் ஜெயிக்க போறோம். நமக்கு மட்டும் பிரைஸ் தரல, இந்த கமிட்டிய என்ன பண்ற பாருங்க.
சும்மா இரு கனகா, சண்டையெல்லாம் எதுவும் போட வேண்டாம்.
சண்டை போடலைங்க, சட்டப்படி நமக்கு தானே பிரைஸ் வரணும், நம்ம தானே நல்லா பண்ணிருக்கோம்.
பாப்பா பாப்போம், அவங்க மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க, யார் நல்லா பேசியிருக்காங்களோ அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. இந்த வாட்டி எங்க அம்மா மட்டும் இருந்திருந்தா இன்னும் பொங்கல் சிறப்பா இருந்திருக்கும்.
இவர் அம்மா இங்க வந்துட்டா அது நொட்டா இது நொட்டன்னு சொல்லி என் உயிரை வாங்கியிருக்கும். நல்ல வேலை அது வரலப்பா. ஆமாங்க, அத்தா இல்லாததை நினைச்சு நானும் ரொம்ப வருத்தப்படுறேன். அவங்க இருந்திருந்தா அதை பண்ணு இதை பண்ணுன்னு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்த்திருப்பாங்க.
என்கிட்டே நீ ஆக்டிங்க போடுறியா? எங்க அம்மா வந்தா நீ எப்படி விரட்டுவேன்னு எனக்கு தெரியாதா?
என்னங்க யோசிக்கிறீங்க?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமா?
சரி வாங்க, எல்லாருக்கும் பொங்கல் விஷ் பண்ணிடுவோம். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கலுங்க.
பாட்டி, என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு?
என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு.
Thanks பாட்டி, பொங்கலுக்காகவே இதை எடுத்து தச்சேன்.
உன்னை தாவணியில பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி உன்னை பட்டுப்புடவையில பார்க்கணும்னு பாட்டிக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
வாங்க பாட்டி, இப்பவே என்கிட்ட கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க. நான் நல்லா வேலைக்கு போய் உங்களை நல்லபடியா வச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், சரியா?
சரி சரிம்மா.
சரிங்க பாட்டி, வாங்க எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடலாம்.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
என்னடா மச்சான், ஆரம்பிச்சிடலாமா விளையாட்டு போட்டிய?
ஆரம்பிச்சிடலாம்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நமது கிராமத்தில் பானை அடிக்கும் போட்டி நடைபெற உள்ளது. முதலாவதா வந்து யார் கலந்து கொள்ள போகிறீர்கள்? சீக்கிரமா வாங்க. ஏன்னா ஒரே ஒரு பானை மட்டும்தான் இருக்கும். இதை வந்து யார் அடிக்கிறீங்களோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
வந்துட்டேன்.
வாங்க வாங்க. முதலாவதா நம்ம கனகாக்கா வந்திருக்காங்க. ஏன் கனகாக்கா முதலையே வந்திருக்காங்கன்னா அவங்க ஃபர்ஸ்டே அடிச்சு அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிடலாம் பிளான்ல தான் வந்திருக்காங்க. என்ன கனகாக்கா?
ஆமா ஆமா, உண்மைதானே.
சரிக்கா ஆரம்பிங்க. அக்கா நீங்க அடிச்சது பானையில பட்டுச்சு, ஆனா பானை உடையலையே, என்ன பண்றது? உங்களுக்கான வாய்ப்பை நீங்க இழந்துட்டீங்க. கிளம்புங்க கிளம்புங்க, அடுத்த ஆள் வரட்டும்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. உங்க பானை ரொம்ப தடிமனா இருக்கு, கம்பு ரொம்ப சின்னதா இருக்கு, அதனாலதான் உடையல. திரும்ப ஒருக்க நான் ட்ரை பண்றேன்.
முடியாது முடியாது, ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா இது கோல்டன் வாய்ப்பு. கிளம்புங்க கிளம்புங்க.
ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க, கிளம்புறேன்.
அடுத்ததாக எனது பெரியப்பா வந்துள்ளார். அவர் அடிச்சு கலக்க போறார். ஐயோ, பெரியப்பா பானை அடிக்க சொன்னா குப்புறப்படுத்து விழுந்துட்டாங்க. பெரியப்பா நீங்க அவுட்டு, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னப்பா கண்ணா, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாமே.
முடியாது முடியாது பெரியப்பா, நீங்க கிளம்புங்க.
ஷோடா.
அடுத்ததா வந்து களம் இறங்குவது மங்களம்.
கண்ணா, இது ரொம்ப உயரமா இருக்கே, பெரியம்மா கெட்டாதே.
அதெல்லாம் எட்டும் பெரியம்மா, முயற்சி பண்ணுங்க.
ஆமா பெரியம்மா, உங்களால முடியும், நீங்க தான் வின் பண்ண போறீங்க. சரி பார்க்கலாம்.
சூப்பர் பெரியம்மா, அசத்திட்டீங்க. நீங்க உடைச்சதுல பானை கண்டிப்பா பிரேக் ஆயிருக்கு. அதுல உள்ள ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தான்.
Thanks பா.
நான் போய் கரும்பு எடுத்துட்டு வரேன்டா, சாப்பிடலாம்.
சரிடா மச்சான், எடுத்துட்டு வா. டேய், இவ்ளோ பெரிய கரும்பு துண்டா எடுத்துட்டு வந்தா எப்படிடா சாப்பிடுறது?
வெட்டி சாப்பிடலாம்டா, இருடா.
ஆடா சூப்பர்டா சூப்பர்டா, குடு குடு குடு. எனக்கும் குடுடா, நானும் சாப்பிடணும்ல. சும்மா இரு, உங்க வீட்ல கரும்பு இருக்கும், நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன். டேய் டேய், இதெல்லாம் அநியாயம்டா, பொங்கல் எதுவுமே ஏன்டா இப்படி பண்ற, குடுடா. இங்க பாரு, இவன் என்கிட்ட கேக்குறான், நான் கொடுக்க மாட்டேன்.
ரோஹித் அவன் சாப்பிடட்டும், நம்ம அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
இவனுக்கு எப்பவுமே ரொம்ப செல்லம் தான், எல்லாமே இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும். அம்மா, நான் ரொம்ப செல்லம் தான், எனக்கு தான் எல்லாமே ஃபர்ஸ்ட் வரணும். சரி சரி சாப்பிடு. ரொம்ப டேஸ்டா இருக்குடா கரும்பு.
எனக்கு வேணும்னா இதை வேணா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிரு.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்குலாம் வேண்டாம், வீட்ல என்ன இருக்கு, நான் இங்க வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்டா அம்மாக்கு கொடுக்கலாம்ல?
வேண்டாம் வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன், வீட்டுக்குலாம் வேண்டாம்.
ஆமா, உன் வீட்டை பத்தி பேசிட்டா மட்டும் அப்படியே பம்முவ. சரி சரி சாப்பிடு.
சரி, நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன், இவன் கொதி போட்டுட்டே இருக்கான். நான் உனக்கு கொதி போடுறேன், போடா.
ஏய் ஆமா, இவன் எப்ப பார்த்தாலும் வீட்டை பத்தி பேசினா ஏன் பம்முறான்?
அது தெரியலடா மச்சான், ஒரு நாள் கண்டுபிடிக்கணும்.
ஆ அதுதான் கரெக்ட், கண்டுபிடிச்சே ஆகணும்.
அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க வாங்க.
ஆ வரோம் வரோம்,
சரிடா மச்சான், நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்குலாம் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அப்படியே ஒரு டான்ஸ் போட வேண்டியதானே?
போட்டுருவோம்.
வா வா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உங்க வீட்ல எல்லாம் பொங்கல் எப்படி பொங்குச்சோ அதே மாதிரி அனைத்து சந்தோஷங்களும் உங்க வீட்டுக்கு வரட்டும். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் ப்ரீவியஸாக பொங்கல் எபிசோடு போட்டிருக்கோம். பேச்சு போட்டி, வாக்குவாத போட்டின்னு நிறைய போட்டி போட்டிருக்கோம். பட்டிமன்ற போட்டிகள் எல்லாமே இருக்குது, போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட சேனலில் இந்த குடும்பம் ஒரு கதம்பங்கிற இந்த எபிசோடில் நிறைய வருது. இதுக்கு தனியாக பிளேலிஸ்ட்டே வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடியும் நம்ம நிறைய நன்னெறி கதைகள், கஞ்சன் கதைகள்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் அதுவும் போய் செக் பண்ணி பாருங்கள். கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.